எப்படி போட்டு அடிச்சிருக்காளுங்க. இவளுகெல்லாம் பொம்பளைங்களா? கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். தப்பு செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, தப்பே செய்யாத ஒருத்தரை இப்படி மனசாட்சி இல்லாம அடிச்சிருக்காங்களே.
என்னாச்சு ஸ்டெல்லா? ஏன் உன் கை கால்லாம் நடுங்குது? என்னாச்சு?
அக்கா, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நம்மள அடிச்சாங்கல்ல, அந்த மாதிரி மறுபடியும் நம்மள இங்க அடிப்பாங்களாக்கா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. போலீஸ் ஸ்டேஷன்ல அடிச்சது என்னால தாங்க முடியலக்கா. மறுபடியும் நம்மள அடிப்பாங்களோன்னு பயமா இருக்குக்கா.
தைரியமா இரு ஸ்டெல்லா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
உன் குழந்தைலாம் எப்படி இருக்காங்க?
அத பத்தி உனக்கு என்னம்மா கவலை? நீ தான் அப்ரூவரா மாறி எங்க எல்லாரையும் போட்டு கொடுத்துட்டியே.